இந்திய வரலாற்றில் முதல் முறையாக Bihar வாக்காளர் நீக்கத்தில் மிகப்பெரிய குளறுபடிகளை தேர்தல் ஆணையம் செஞ்சிருக்கு. இது வந்து மக்கள் மக் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வந்து கேட்ட கேள்விக்கு தேர்தல் ஆணையம் எந்த பதிலையும் தெளிவாக சொல்லலை. அவங்க மேலே தவறு இல்லாட்டி பதில் சொல்லிட்டு போகலாமே, இது இருக்குது இது இல்லைன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி மேலேயே அவங்க வழக்கு தொடரலாம். அதை விட்டுட்டு அவங்க சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கோர்ட்டே கண்டிச்சிருக்கு, நீங்கள் வந்து எல்லா ஆவணத்தையும் வெளியிடுங்க அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு ஒரு தேர்தல் ஆணையம் இருக்கிறது வந்து இந்திய ஜனநாயகத்துக்கு பெரிய ஆபத்து. இந்த தேர்தல் அதிகாரியை உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், இல்லாட்டி அவர் ராஜினாமா பண்ணிட்டு தான் போகணும். இது வந்து அடியோட ஜனநாயகத்தை பாதிக்கும். ஊழல், லஞ்சம் இதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் விட்டுறலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து எல்லா நாட்டிலையும் நடக்கும், எதிர்கட்சியும் செய்யும், ஆளுங்கட்சியும் செய்யும். இதை நம்ம பெருசாக எடுத்துக்கிற வேண்டியதில்லை. அதை அதை வந்து அதிகாரிகள் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் இது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல். ஒரு மனிதனோட வாக்குரிமை அவனோட மானத்துக்கு சமம். அதுக்கு அதில் வந்து இந்த தேர்தல் ஆணையம் விளையாண்டுக்கிட்டு இருக்கு. பெரிதாக வந்து இதை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறாங்க ஆளுங்கட்சி. ஆளுங்கட்சி வந்து உண்மையிலேயே இதில் தலையிடணும். தலையிட்டு அதை உண்மையிலேயே அவங்க அதில் சம்மந்தப்படலைண்டா அதுக்கான விவரத்தை அவங்க வெளியிடலாமே, அவங்களுக்கு என்ன பயம்? அப்படி இருக்கும்போது இது வந்து ரொம்ப ஜனநாயக விரோத செயலாக இருக்குது. நீதிமன்றம் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கு, எதிராக கேள்வி கேட்டிருக்கு. தேர்தல் ஆணையத்தில் வந்து இந்த பலவீனத்தை தான் இது காட்டுது. ஏன்னா இப்போ வந்து எதிர்கட்சியிலேருந்து ஒரு குறை சொல்கிறாங்கன்னா அதுக்கான விளக்கத்தை கொடுக்கறது தேர்தல் ஆணையத்தோட கடமை. நான் அதை தர முடியாது இதை தர முடியாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் கிடையாது.